வணக்கம், என்னோடய பேர் முல்லை, இவரோட பேர் வந்து சக்திவேலு.
என்ன முல்லை?
என்னப்பா என்ன முல்லை?
நான் புதுப்பட்டு சக்திவேல் முல்லை.
அதை சொல்லணும் உங்களுக்கு.
ஆ ஆ
புதுப்பட்டு சக்திவேலு நெருங்கிய நண்பர். அதெல்லாம் விடுங்க, நம்ம இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னா இன்றைக்கி வந்து மெயினான ஒரு சிறப்பான நாளாக நடந்து ஏறி இருக்குது. அதை சொல்கிறதுக்காக தான் வந்தோம். இது என்ன பிக்சர்ஸ்னால் ஆக்சுவலாக வந்து
ட்ரிபிள் ஏ பிக்சர்ஸ் வழங்கும் கமாண்டோவின் லவ் ஸ்டோரி.
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேனா? சரி விடுங்க. Producer cum director and hero, இதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா
நம்ம வீர அன்பரசு சார் தான்.
அப்படியா?
அவரே ஹீரோ, தயாரிப்பாளர், டைரக்டரு, பட்டையை கிளப்பியிருக்காரு.
ஆ ஆ இப்போ அதை தானே நான் சொன்னேன், ப்ரொடியூசர் கம் டைரக்டர் அண்ட் ஹீரோன்னு. என்னையும் சொல்லவில்லை. டைரக்டர் பேர் என்ன சொன்னீங்க?
சொல்லுப்பா, நீ தான் சொல்லுப்பா.
சரி நீங்களே சொல்லுங்கள், எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க.
ஆ, வீர அன்பரசு.
வீர அன்பரசு.
வீர அன்பரசு.
என்ன வீரம் இப்போ சேர்ந்துருக்கா இல்லை அன்பரசுன்னு தான் எனக்கு தெரியும். எனக்கு தெரியாமல் எப்போது பேர் சேர்த்தீங்க?
அவர் வீர அன்பரசுன்னா சிங்கம், டைகரு.
டைகர் இப்போ டைகர் அன்பரசா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ டைகர் அன்பரசா வீர அன்பரசா?
வீர அன்பரசு தான்
வீர அன்பரசு தாங்க. ஏங்க எதுவும் கொலாப்ஸ் பண்ணல. வீர அன்பரசு அண்ணன் தான் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காரு. அப்புறம் எழுதுந்து கதை, திரைக்கதை, வசனம், அப்புறம் எல்லாமே ப்ரொடியூசர் நல்லா பார்த்துக்கிட்டாரு.
எல்லாமே.
இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன், அவரோட ஃப்ரெண்டாக பண்ணியிருக்கேன். இவரும் என்ன பண்ணியிருக்காருன்னா, இது நீங்கள் சொல்லாதீங்க, நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்கண்ணா.
நான் சொல்லாமல் நீங்களே சொல்லுவீங்க.
பின்ன எல்லாத்தையும் என்ன சொல்ல விடாமல் நீங்கள் சொன்னீங்களே.
நான் சொல்கிறேன் சார்.
நான் சொல்கிறேங்க, ஒன்றும் வேணாங்க, நான் சொல்கிறேங்க. நல்ல நண்பர், இவரை திட்டமாட்டேன், சும்மா திட்ட மாதிரி இது பண்ணுவேன். இவர் வந்து அவரோட ஃப்ரெண்டாக கமாண்டோ ஆஃபீஸர். நீங்கள் ஒரு கமாண்டோ ஆஃபீஸர்.
ஆமாம் சார், நான் ஒரு கமாண்டோவை பண்ணியிருக்கேன்.
ம்
ஆக்சுவலி சார் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக பழக்கம்.
ம்
இந்த படத்தில் ஒரு கமாண்டோவாக நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன் சார் நான். எனக்கு இது 9வது படம்.
ம் ம்
என்னை கூப்பிட்டு சார் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
ம்
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 25 நாள் சார் கூட நான் பண்ணியிருக்கேன்.
இந்த படம் மொத்தம் எத்தனை நாள் ஷூட்டிங் போயிருக்கு தெரியுங்களா?
இந்த படம் மொத்தமாக 48 நாள் முல்லை.
என்னங்க சபரிமலைக்கு ஒரு மண்டல பூஜை போயிட்டு வர மாதிரி பேசுகிறீங்க.
என்னங்க அதுக்கும் இப்படி சொல்கிறீங்க?
பின்ன 48 நாள்னா ஒரு மண்டலம் இல்லை. அப்போ ஒரு மண்டலம் எதை பண்ணாலுமே ஹிட் ஆகும், அது தெரியுமா உங்களுக்கு?
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக, நிச்சயம்.
ஞானிகள் சொல்லியிருக்க ஒரு வார்த்தை என்னென்னா, யார் ஒருத்தர் 48 நாள் எதை ஃபாலோ பண்ணுறாங்களோ அது கண்டிப்பாக நடந்துடும், நல்லா ஹிட் ஆகும்.
ஆ, நிச்சயம்.
ஸோ அப்போது சொல்லி தொலைங்க.
இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா,
சாரி சொல்லுங்கள்.
ஜவ்வாது மலை ரொம்ப கடினமாக நாங்கள் உழைச்சி இந்த படத்தை ஷூட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ரொம்ப பிரமாதமாக வந்துருக்குது. ஜவ்வாது மலை, கொடைக்கானல், வேறு எங்கே சாங்லாம் கூட எடுத்திருக்கோம்.
ஓகே. ம்
ஆ, சரி சரி சரி, விடுங்க சார்.
வேணாம் விடுங்க, எல்லா ஊருமே சொல்ல போகிறாங்க, என்ன பேரை போட்டுக்கிட்டு இருக்க போகிறாங்க. இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள் என்னென்னா, இன்றைக்கி இந்த படத்தோட கடைசி படப்பிடிப்பு முடிஞ்சு பூசணிக்காய் சுற்றி எல்லா ஆர்டிஸ்டும் இதில் முடிஞ்ச அளவு யார் யாரெல்லாம் அவைலபிள் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அழகாக சிட்டு அந்த என்ன சொல்கிறது ஒரு விருந்தோம்பல் பண்ணி படத்தை இனிதே நிறைவேற்றிருக்காங்க.
ஆமாம்.
உங்களோட ஆசீர்வாதத்தோட இந்த படம் வெற்றி பெற நீங்கள் தான் முன்னாடி நின்று கை கொடுத்து எங்களை தூக்கி விடணும். என்ன இந்த டைரக்டர் கம் ப்ரொடியூசர் அந்த வீர அன்பண்ண மேலே எனக்கு ஒரு சின்ன வருத்தம்.
என்ன வருத்தம்?
எனக்கு ஒரு டூயட்டை போட்டு ஃபாரின் கூட்டும் போகிறேன்னாரு, ஏமாற்றிட்டார்.
ஆ, ரொம்ப தான் ரொம்ப தான்பா உனக்கு.
அடுத்த படத்தில் கூட்டும் போகிறார் பாருங்க.
ஆ, right right right.
Okay okay, thank you.
மக்களே அனைவரும் நீங்கள் தேட்டரில் வந்து படத்தை பார்க்கணும், பார்த்து ரசிக்கணும்.
ம்
இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக ஆக்கணும். உங்களை எல்லாரையும் அன்போடு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
ஆமாம், இன்னும் டேட்லாம் சொல்ல, கம்மிங் சூன்.
நன்றி, வணக்கம்.
ஆனால் எப்பவுமே முல்லை சேர்ந்து நிறைய ப்ரோக்ராம் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
இதில் தனியாக நடிச்சிருக்கீங்க, எப்படி இருந்துச்சு அது?
தனியாக நடித்து அது மாதிரி ஒரு ரோல் இதில் கொடுத்தாங்க, அதனால் தனியாக நடித்தோம். ஆக்சுவலாக இந்த படத்துக்கு ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேருமே தான் வந்து சேர்ந்து பேசினாங்க அவங்களே. ஆனால் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை அந்த கேரக்டர் இல்லாதனால பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு சிலது அப்படி பண்ண வேண்டியதாக இருக்குண்ணா. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 படம் சூர்யா சார் இவரை பற்றி சொன்னார்ல, 9 படம் பண்ணிக்கிறார். நான் ஏதாவது இப்படி சுய விளம்பரம் பண்ணுறதில்ல, இருந்தாலும் சூர்யா சார் படத்துலேயும் இது மாதிரி தனித்தனியாக பண்ணிகிட்ருக்கோம். நானும் ஒரு 15 படம் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் எப்போவுமே வந்து இல்லை அதுதாங்க, இல்லை நான் பில்டப் பண்ண நான் ஒரு 18 கண்ட்ரிக்கு போயிட்டு வந்துட்டேன், அதையும் சொல்ல மாட்டேன் எங்கேயுமே.
ஹலோ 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 ஹலோ, நடித்த படத்தை தானே சொன்னேன், இதில் என்ன பில்டப் இருக்கு? 18 கண்ட்ரியா?
ஆமாம், எல்லாம் ப்ரோக்ராம்லாம்.
எப்போ?
அதனால் இதெல்லாம் சுய விளம்பரம் பண்ணுறதில்ல.
அம்மா.
இந்த படத்தில் தனியாக தான் பண்ணியிருக்கேன் தலைவா, நீங்கள் கேட்ட மாதிரி. ஆனால் நல்லா வந்திருக்கு. அதுக்குண்டான ஆப்ஷன்ஸ் நிறைய களங்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து பண்ணுவோம்.
மக்களே, முல்லை என்னோட அருமை சகோதரர், எதுவும் நினச்சிக்காதீங்க, அவர் எப்பவுமே என்னை கலாய்ப்பார்.
ம்.
நன்றி. கமாண்டோவின் லவ் ஸ்டோரி சிறப்பு, வாழ்த்துக்கள், வெற்றி அடைய அனைவரும் பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.
இப்போ ஏன் எதுவும் நினச்சிக்காதீங்கன்னு சொன்னார் பார்த்தீங்களா? நான் அவரை கலாய்ச்சிட்டு உங்களை நான் கலாய்க்கவே இல்லைண்ணே, இதுதான் உண்மை. பாய்.
வந்து கனவு கண்டுக்கிட்டு இருக்கேன். இதை வந்து ப்ரொடியூசர் அனுராதா அன்பரசு என்னோடய ஒய்ஃபு, இவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன் கதையை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கதையை சொல்லிக்கிட்டே வரேன். அவங்களுக்குள்ளார வந்து ஒரு பயம், சினிமானா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த கதை உருவான விதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேப்பரில் ஒரு சின்ன கதையோட கருவை படித்தேன். அது அமெரிக்கா ஈரான் ரெண்டுக்கும் நடுவில் நடந்துட்டு வரும்பொழுது, வார் நடந்துட்டு வரும்பொழுது, அதில் இருக்க ஒரு காதலரோட கதை, ஒரு உண்மை சம்பவம், மிகவும் அற்புதமான கதை. இந்த ஒரு பத்திரிகையில் இதை படித்ததுக்கப்புறம் இது வந்து என்னோடய 18 வருஷமாக எனக்குள்ளார ஒரு அக்னியை உருவாக்கிக்கிட்டே இருக்குது. ஏன் அந்த கதையை பண்ணக்கூடாது, ஏன் அந்த கதையை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. படம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஒத்துழைக்கிற என் ஒய்ஃபுக்கு அவங்கள தான் நான் சொல்லணும் பெருமையாக. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கதை வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு கதை. ஒரு டிவைன் லவ். யாராவது நீங்கள் லவ்னு ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தீங்கன்னா, யாரையாவது லவ், அப்பா அம்மாவை லவ் பண்ணியிருக்கலாம், அக்கா தங்கச்சியை லவ் பண்ணியிருக்கலாம், ஒரு ஆப்போசிட் செக்ஸை நீங்கள் லவ் பண்ணியிருக்கலாம். லவ்னு நீங்கள் ஒருத்தரை பண்ணியிருந்தால் அது இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. அந்த ஆசையை 18 வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி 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 நம்மளோட சவுத் இண்டியன் கல்ச்சருக்கு அதை மாற்றினேன். அது மாற்றும் பொழுது ஒரு சில நண்பர்கள் குரூப்புக்கிட்ட இதை சொல்லும் பொழுது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னாங்க. சிலர் வந்து படம் சக்ஸஸ் ஆகுமான்னு நினச்சாங்க. இதில் கொஞ்சம் கமர்ஷியலும் வைக்கணும் இல்லையா, ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கமர்ஷியல் அங்கங்கே ஆட் பண்ணேன். கமர்ஷியல் ஆட் பண்ணும்பொழுது இது ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாளாக ஒரு 4 விதமான கதையை இதுக்காக உருவாக்கினேன். அதில் வந்து கடைசியாக இந்த கதையை தேர்ந்தெடுத்தேன்.
இந்த கமாண்டோவின் லவ் ஸ்டோரின்னு அதுக்கு ஒரு டைட்டில் வச்சேன். ஏன்னா ஒரு கமாண்டோக்குள்ளார வாருக்கு போனால் துப்பாக்கி முனையில் தான் சாகணுங்கிறது அவசியம் இல்லை. அவர் வார் முனையில் நின்றுக்கிட்டு குடும்பத்தை நினைக்கலாம், காதலை நினைக்கலாம், சகோதர சகோதரிகளை, நண்பர்களை நினைக்கலாம். ஒரு வார் முனையில் நின்றுக்கிட்டு நமக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பிரச்சனை. அதை தான் நான் வந்து வித்தியாசமாக சொல்லியிருக்கேன். இதை சொல்லும்பொழுது முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா யூனிட்டில் இருக்கவங்களுக்கே கூட இது ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக நான் கதையாக இருக்குமா அப்படின்னு கூட டவுட் இருந்திருக்கும். ஆனால் கதையை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷூட்டிங் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் அந்த பரிணாமத்தோட வளர்ச்சி வந்து ரொம்ப வித்தியாசமாக தோணுச்சு எல்லாத்துக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நடிகர் நடிகைகளுக்கும் ஒருத்தருக்கு கூட குறை இல்லாமல் நான் வந்து டைலாக்ஸ் கொடுத்துருக்கேன். எல்லாத்துக்கும் ஈக்குவலாகவே நான் டைலாக்ஸு முக்கியத்துவம் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். இதில் வந்து முக்கியமாக நடித்தவங்க பார்த்திங்கன்னா என்னோடய நண்பர் பிருத்திவிராஜ் என்கிற பப்ளு. அவர் வந்து நீண்ட கால நண்பர். கூப்பிட்ட உடனே டக்குன்னு வந்துட்டாருங்க. சம்பளம் வேணுமா வேணாமா அப்படிலாம் இல்லாமல் அவர் வந்து கூப்பிட்ட உடனே மார்னிங் இன்னொரு இடத்துல ஹைதராபாத்தில் நைட் ஃப்ளைட்டில் நைட் ஷூட்டிங் பண்ணிகிட்ருக்காரு. காலையில் ஃப்ளைட்டு பிடிச்சி ஈவினிங் உள்ளார வந்துட்டார். வந்துட்டு எனக்கு அடுத்த நாள் ஷூட்டிங்க்கு வந்துட்டார். அதே மாதிரி ரோபோ சங்கர், ரொம்ப அற்புதமாக நடித்த வாழை ஜானகி, ஸ்ரீதேவி, நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் சூப்பர் குட் சுப்பிரமணி சகோதரர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நண்பர் துரைபாண்டியன். யார் யாரெல்லாம் ரொம்ப டேலண்டடாக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தேன். அதே மாதிரி கேமராமேன் வில்லியம்ஸு, அவரை பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவரை வந்து ஐஸ் கட்டியில் நடக்க விட்டோம். ஐஸ் கட்டியில் கதாநாயகி ஏஞ்சல் அவங்க வந்து எந்த ஒரு ப்ரொடக்ஷனுமே இல்லாமல் ஐஸில் அப்படியே படுத்தாங்க. ஐஸில் வந்து அப்படியே படுத்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடித்தாங்க. அதே மாதிரி வில்லியம் சார் வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன் அவரை. என்னன்னு கேட்டிங்கன்னா 1.5 கிலோமீட்ரு ஜவாது ஹில்ஸில் நடக்க முடியாமல் நடந்தோம். ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு இடம். 5-6 மணிக்கெலாம் இருட்டிக்கிச்சு. சுற்றி என்ன அனிமல்ஸ் இருக்குன்னு தெரியாது. கண்ணுக்கு முன்னாடி 200 குரங்குங்க எங்களை ரவுண்டப் பண்ணிகிட்ருக்கு. இருக்கிற எக்யூப்மெண்ட்டெல்லாம் அங்கேயே விட்டுட்டு மறுநாள் காலையில் தான் போய் எடுத்தோம். ஒரு 7 நாள் அங்கே ஜவாத் ஹில்ஸில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். டயானா டான்ஸ் மாஸ்டர் நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். ஒரு சாங் தான் கொடுத்தேன். அவங்களோட டேலண்ட்டு பயங்கரமாக இருந்தது. அதாவது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அவங்கள அந்த கம்போசிங் டேலண்ட்டுங்கிறது ஒரு ரொம்ப வித்தியாசமானது. எப்படின்னா அது வந்து ரிசர்ச் பண்ணி பண்ணி அவங்க பண்ணாங்க. அதை அந்த இது பிடிச்சிருந்தது. அதனால் 4 சாங்குமே அவங்களுக்கே கொடுத்துட்டேன். படம் சூப்பர் டூப்பராக வந்திருக்கு. குளுமணாலியில் 2 சாங்கு, ஜவாத் ஹில்ஸில் இது கோவாவில் ஒரு சாங்கு, செட்டில் ஒரு சாங் பண்ணியிருக்கோம். அப்புறம் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். அப்புறம் எனக்கு வந்து ஃபைட் மாஸ்டர் கோல்டன் கோபால் வந்து ரொம்ப நாளாக தெரியும். ஆனால் வந்து ஒரு வருஷமாக இந்த ஆஃபீஸ் போட்ட பூஜையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் கூடியே இருக்கார். அதாவது என்னென்னா, படம் பண்ணுறோம் பண்ணல, இதை மூவ் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு வருஷம் ஆகிடுச்சு. ஒரு வருஷம் ஆகிடுச்சு. ஒரு வருஷமும் என் கூடயே இருக்கார். அவர்கிட்ட ஒரு பெரிய விஷயங்க என்னென்னா, அவர் ஃபைட் மாஸ்டர்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வந்து பெரிய ஹார்ட் அவர்கிட்ட. என்னென்னா, எதை பற்றியும் கேட்கட்டாது. சம்பளம் கொடுப்பீங்களா கொடுக்கலையா, இன்றைக்கி காசு இன்றைக்கி கிடைக்குமா கிடைக்காது, நான் யாருக்கும் குறை வைக்கல. ஆனாலும் அவர் வந்து வாயை திறந்து கேட்டதே கிடையாது. நம்மளா என்னைக்கா என்ன சார் வந்து உங்களோட பேமெண்ட் வாங்கிக்கோங்க. பயங்கரமான ஒரு பெரிய சிறப்பு. ஒரு படம் பண்ணுறதுனா எவ்வளோ வலி இருக்கும்னு ப்ராக்டிக்கலாக ரொம்ப அனுபவிச்சிட்டேன். ஒரு படம் கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கு வந்து வெளியில் சொல்லிக்க முடியாது வலி. ஒய்ஃப் ரொம்ப சப்போர்ட். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா, படத்தை பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு என்னென்னா, நான் வந்து இளையராஜாவோட அண்ணன் பாவலர் வரதராஜனோட சன்னு சிவராமன் ரொம்ப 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 எக்கனாமிக்கலாக ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கார். அதாவது பியூட்டிஃபுல்லாக டியூன் போட்டு கொடுத்துருக்கார். அந்த அந்த டியூன் வந்து அவர் இறந்துட்டார். ஆனால் அவர் தான் எனக்கு சாங்குக்கு இசை அவர் தான். அந்த பாடல்கள் பாடும் பொழுது இன்னொரு கிஃப்ட்டு, இசைப்புயல் ஏஆர் ரஹ்மானோட தங்கை, கடைசி தங்கை இஸ்ரத் காதரி, அவங்க ஒரு வெல்விஷர் கூட எனக்கு. பார்த்திங்கன்னா அவங்க யோசிக்காமல் நான் கூப்பிட்டப்போ எதுவுமே சொல்லாமல் நேராக வந்து பாடி கொடுத்துட்டு போனாங்க. அதாவது இளையராஜா சாரோட அண்ணன் பாவலர் வரதராஜனோட மகனோட இசையில் இசைப்புயல் ஏஆர் ரஹ்மானோட தங்கை பாட்டு பாடினது ஒரு மிகப்பெரிய கலவை, ஒரு பெரிய பெரிய மிக்சிங் இது. இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, இளையராஜா சாரோட புதல்வன், மதிப்பிற்குரிய நீண்டகால நண்பர் திரு கார்த்திக் ராஜா அவர்களுக்கு மிக மிக பெரிய நன்றியை சொல்லிக்கணும். காரணம் என்னென்னா, நான் வந்து அவர்கிட்ட போய் கேட்ட உடனே எதுவுமே சொல்லலை. நான் இசை அமைச்சு கொடுத்துட்றேன், பின்னணி இசை அமைச்சு தரேங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. ரொம்ப கடுமையாக உழைக்கிறாருங்க, ரொம்ப கடுமையாக உழைக்கிறாரு. அவரோட உழைப்புன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பெரிய லெஜண்ட். இன்னும் வெளி உலகத்துக்கு பெரிய அளவுக்கு தெரியாத ஒரு பெரிய லெஜெண்டு. அவர் வந்து அவர்கிட்ட கொஞ்ச நேரம் உக்காரும் பொழுதே அப்படியே மெஸ்மரைஸ் பண்ணுறார். ரொம்ப அந்த இசையில் வந்து ஒரு ஒரு பிளேயரையும் அவங்க வச்சு பின்னணி இசை அமைக்கும் பொழுது நமக்கு வந்து உள்ளுக்குள்ளார ஒரு இதயம் அப்படியே இழுத்துக்கிட்டு போகும். இந்த படம் வந்து ஷூட் பண்ணுறது, நடிக்கிறது இதெல்லாம் ஒரு பொம்மை தாங்க. ஆனால் அந்த பொம்மைக்கு உயிர் கொடுக்கறதுங்கிறது பின்னணி இசை தான். சும்மா எழுந்து நிற்க வச்சு அந்த பொம்மைக்கு ரொம்ப அற்புதமாக உயிர் கொடுத்துருக்காரு. மிகப்பெரிய கிஃப்ட் எனக்கு கார்த்திக் ராஜா சார். வந்து இதை விட என்னென்னா, என்னோடய ஃபஸ்ட் லுக் லான்ச்சில் என் வீட்டு மூத்த சகோதரன் தான் சொல்லணும், திரு கங்கை அமரன் சாருக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா அவர் வந்து எங்கள் ஃபேமிலியும் அவரோட ஃபேமிலியும் இணைச்சி ரொம்ப நல்லா பேசி கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னோடய லைஃப் டைமுக்கு அவரை நான் thank பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே திரு கோவிந்தராஜ் சார் வந்து பிஆர்ஓ ரொம்ப அற்புதமாக ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்கார். அதே மாதிரி costumer Nathan, hair dresser Nagamani, அப்புறம் தினேஷ் மேக்கப் மேன், இவங்கெல்லாம் வந்து ராத்திரி பகல்னு பார்க்காம எல்லோரும் கூட ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. Chiranjeevi is all in all my assistant, artist. அப்புறம் பார்த்திங்கன்னா ஷியாமு, அவர் வந்து என் கூட டே நைட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கார். அவருக்கும் உள்ள வலிக்கும், எனக்கும் அவரை வேலை வாங்குறது வலிக்கும். ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிக்க மாட்டோம், சைலண்ட்டாக நாங்கள் போய்கிட்டே இருப்போம். வாழை ஜானகி அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப பேத்தாஸில் போட்டு கலக்கியிருக்காங்க. படம் இப்படி அப்படின்னு இல்லைங்க. அவங்க வந்து அவங்க Sridevi madam, Duraipandian, super good Subramani, இவங்க 4 பேருமே பேத்தாஸில் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருக்காங்க. கதையோட கரு வந்து ஒரு உண்மை சம்பவம். நான் இதை பற்றி சொல்லவே கூடாது, இப்போது படத்தில் தான் நீங்கள் பார்க்கணும். இந்திய திரையுலகிலேயே இப்படி ஒரு கருவை யாரும் அமைத்ததில்லை. எனக்கு தெரிந்து உலக சினிமா வரலாற்றிலேயே இப்படி ஒரு கதைக்களம் இருக்காது.
எனக்கு ஒரு அசாத்திய நம்பிக்கை, இந்த கதை வெற்றி பெறும். நான் வித்தியாசமாக கதை பண்ணணும்னு தான் ஆசைப்படுறவன். நான் பண்ணுற கதை வேறு யாரும் பண்ணியிருக்கக்கூடாது. யார் பண்ண கதையோட நாட்டையும் நான் தொட்டிருக்கக்கூடாது. ஆனால் நான் தொட்டிருக்க கதையை யாராலையும் தொட்டிருக்க முடியாது. ஓகேங்களா? நான் வந்து இதுக்கு மேலே சொல்லக்கூடாது. தைரியமாக நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்கன்னா லவ் பண்ணுற ஒவ்வொருத்தரும் வந்து திரையரங்கில் வந்து பாருங்கள் லவ்வுனா என்னன்னு. ஓகேங்களா? லவ்வுனா இதாங்க லவ்வு. இதுக்கு மேலெலாம் லவ்வை பற்றி யாராலையும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? நீங்கள் மக்கள் நீங்கள் வந்து எனக்கு வந்து ஆதரவு கொடுத்து திரையரங்கில் வந்து நீங்கள் பார்க்கணும். மற்றபடி எனக்கு ரொம்ப thanks. என்னோடய மனைவி ப்ரொடியூசர் அனுராதா அன்பரசுக்கு மிகப்பெரிய தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். Thank you.